இன்னைக்கு கேப்டன் அவர்களுடைய குரு பூஜையில இருக்கோம். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்னு சொல்லுவாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் குரு தான் எல்லாமே. முதல்ல வந்து உலகத்துல வந்து நல்லது கெட்டது சொல்லி கொடுக்கறது நம்மளோட கேப்டன் தான். அதனால தான் கேப்டனா நாங்கள் குருன்னு சொல்றோம். அவர் இந்த உலகத்தை விட்டு மறைஞ்சதுக்கு அப்புறம் எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களை பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, குருவா இருந்து எங்களை வழி நடத்துறது எங்கள் கேப்டன் மட்டும்தான். இன்னைக்கு கேப்டனோட முதலாம் ஆண்டு நினைவு நாளில் கலந்துக்கிட்டதுல கொஞ்சம் வருத்தம் இருந்தாலும் மக்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வாழ்க்கையில மனுஷன் எப் எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்கும் நம்ம கேப்டன் தான் உதாரணம். அதே போல எப்படி வாழக்கூடாது மக்கள் அப்படிங்கிறதுக்கு கேப்டன் தான் உதாரணம். என்னன்னா, கேப்டன் இந்த உலகத்தை விட்டு சென்றதுக்கு அப்புறம் வந்து நம்ம செஞ்ச தப்பு, த கேப்டனை வந்து நம்ம தவற விட்டுட்டோம், கேப்டன் வந்து நல்லவர் அப்படிங்கிறது மீடியா வந்து அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் இந்த சமூக வலைதளத்து மூலமாக கொண்டு வந்தாங்க. மக்கள் வந்து இப்போ அதிகப்படியாக கேப்டன் கோயிலுக்கு வர்றதுக்கு காரணம் நம்ம கேப்டனுக்குன்னு செஞ்சது துரோகம் அப்படிங்கிறத மக்கள் வந்து இப்போ உணர்ந்துட்டாங்க. அவர் இறந்தப்பவுமே இதெல்லாம் சோசியல் மீடியா மூலமாக மக்களுக்கு தெரிஞ்சா கூட இப்போ அந்த குரு பூஜைக்கு வந்ததுக்கு முழுக்க முழுக்க காரணம் கேப்டனோட ரசிகர்களா இல்லை, கேப்டனோட குழந்தைகளா, கேப்டன் அண்ணனா நினச்சி, கேப்டன் அப்பாவா நினச்சி, தன் பிள்ளையா நினச்சி மட்டும்தான் கேப்டன் கோவிலுக்கு இன்னைக்கு மக்கள் எல்லாருமே வந்திருக்காங்க. இதில் வயசானவங்கள இருந்து அஞ்சு வயசு குழந்தை வரைக்கும் நீங்கள் பார்க்கலாங்க. போதுமா? கேப்டன் நினைவு நாளுக்கு வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நாங்கள் ரொம்ப
சந்தோஷமா இருக்குது. கேப்டனின் முதலாம் ஆண்டு நினைவு நாள் இது. எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது. எங்களை விட்டு பிரிஞ்சிட்டாருன்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் எங்கள் மனசுல வாழ்ந்துன்னு தான் இருக்கிறாரு. கேப்டன் வந்து எங்கள் சொத்துங்க, எங்கள் உயிர் அவரு. நாங்கள் மூச்சு காத்து எல்லாமே அவர் தான். கேப்டன் இல்லாமல் நாங்கள் இல்லை. கேப்டன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சில் கட்சி ஆரம்பிச்சாரு. அதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நாங்கள் மகளிர் அணி மாவட்ட செயலாளராகவே இருக்கிறோம். அவர் கூட பயணிக்கிறோம். அதே மாதிரி எங்களை அண்ணியா அந்த அளவுக்கு எங்களை வந்து கோப்பர கோஆப்ரேட் பண்ணுறாங்க. நாங்களும் அவங்க கூட ஒத்துழைச்சு இன்னும் கேப்டன் புகழ் வாழ்றதுக்கு நாங்கள் உதவி புரிஞ்சு சேவை செய்வோம்.
ஆ அப்பா, நான் ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து இருக்கேன்ப்பா, மன்றத்துலேருந்து இருக்கேன்ப்பா, ரசிகர் மன்றத்துலேருந்து கேப்டன் கூட இருந்து பயணித்தோம். இன்ன வரைக்கும் அவர் கூட பயணிச்சுருக்கோம். அவர் இறந்து யாரு அவர் சாமிகிட்ட போய் நினைக்கல, எங்க கூட வாழ்ந்துகிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் கூட வாழ்ந்துருக்காரு. இவங்க திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து இருமுடி கட்டி வந்தவங்க. எதுக்காக ஐயப்பன் இருமுடி கட்டி போவாங்க, முருகன் போவாங்க. ஆனா நம்ம கேப்டன் கோயில் இருமுடி கட்டி வந்திருக்காங்க. எதுக்காக? நம்ம அண்ணனுக்கோசம். இதனால எந்த தலைவருக்கா இருமுடி கட்டி போயிருக்கு பாத்துருக்கீங்களா? பார்த்தது கிடையாது. நம்ம கேப்டனுக்கோசம், நம்ம அண்ணனுக்கோசம் அதுக்காக வந்திருக்காங்க. எல்லாரும் வந்து சேர்ந்து வந்திருக்காங்க, இருமுடி கட்டி வந்திருக்காங்க. அப்ப திண்டுக்கல்ல இருந்து யார்ப்பா வந்திருப்பா அந்த மாதிரி? அப்ப எங்க எங்க அண்ணன் எவ்வளவு செஞ்சிருப்பாரு, எங்களுக்கு எவ்வளவு பார்த்திருப்பாரு, எவ்வளவு செஞ்சிருப்பாரு. இன்ன வரைக்கும் அவருக்கோசம் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நாங்க செத்தாலும் கேப்டன் சொல்ல சாவணும், வேற எதுக்கு போக மாட்டோம்ப்பா. இன்ன வரைக்கும் கேப்டன் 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 உயிரோடு இருக்கோம்ப்பா. எங்க அண்ணன் பாரு, எங்க அண்ணன் கடைசி வரைக்கும் கூட இருப்பாரு எங்க கூட.
மறைந்த வள்ளல் கலவர் கட கடவுளாக விளங்கக்கூடிய புரட்சி கலைஞர் கேப்டனருடைய முதலாம் ஆண்டு புகழஞ்சலி குருபூஜைக்கு இன்று தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய ஒவ்வொரு உருத்தான தொண்டர்களும் இன்று இந்த அஞ்சலியை நாங்கள் செலுத்த வந்திருக்கின்றோம். என் தலைவர் அவர்கள் உழைத்த பணத்தை ஊருக்கு கொடுத்த ஒரு ஒப்பற்ற முதல்வராக விளங்கியவர். முதல்வராக ஆகவில்லை ஒழிய மக்கள் மனதிலே ஒரு முதல்வராக வாழ்ந்து மறைந்த ஒரு தலைவராக புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் இன்றளவும் அல்ல, இந்த உலகம் உள்ள வரைக்கும் பார் உள்ள வரைக்கும் என் கேப்டன் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த கேப்டனுடைய புகழஞ்சலி குருபூஜை விழாவுக்கு இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆயிரம் பேருக்கான அன்னதானம். வாழ்ந்த என் தலைவன் வாழ்ந்த காலத்திலும் சரி, வாழ்ந்து மறைந்த போதிலும் சரி, என் தலைவன் மறைந்த நாளிலிருந்து இதுவரைக்கும் அன்னதானம் வந்து நடந்துகிட்டே இருக்கு. அவர் இருக்கும் காலம் வரை அல்ல, நாங்கள் இருக்கும் வரைக்கும், இந்த உலகம் இருக்கும் வரைக்கும் அன்னதானம் கேப்டன் அவர்கள் வழியில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய தொண்டன் இருக்கும் வரைக்கும் நாங்கள் அன்னதானத்தை வழங்குவோம், வழங்குவோம், வழங்குவோம் என்று சபதமேற்று வருகின்ற ஆண்டு வசந்தமாக ஆகட்டும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கேப்டனுடைய ஆண்டாக மாறும் என்பதை லட்சியமாக ஏற்று கேப்டனுடைய ஆண்டு, கேப்டனுடைய ஆண்டு, கேப்டனுடைய ஆண்டு. வாழ்க கேப்டன், வளர்க தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
வேலூர் மாநகர மாவட்டத்தின் சார்பாக மாவட்ட கழகத்துடைய செயலாளர் கே புருஷோத்தமன் அவருடைய தலைமையில் வேலூர் மாநகர மாவட்டத்திலிருந்து சுமார் ஒரு ஐம்பது வாகனத்திலிருந்து கிளம்பி ஒரு இரநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் நாங்கள் எங்கள் கேப்டன் ஆலயத்துக்கு வந்து தரிசனம் செ பார்த்துருக்கிறோம். ஏன்னு சொன்னால் நாங்கள் அதே போன்று அந்த நம்ம இதுவானது ஒரு கிலோமீட்டர் தொலைவில் வந்து ஊர்வலமாக சென்று இங்கே கேப்டன் ஆலயத்துக்கு வந்து சென்றடைந்தோம். இருந்தாலும் வழிநெடுக்கிலும் டிராஃபிக்கு நிறைய நெரிசல், மக்கள் வெள்ளம், இளைஞர்களின் ரொம்ப அதிகமான கூட்ட நெரிசல் காரணத்தினால கொஞ்சம் தாமதமாகிவிட்டது. இன்னும் பல மாவட்டங்களிலிருந்து வந்து கொண்டே இருக்கின்றார்கள். இதுவரை சுமார் மாலை காலையில் ஒரு ஐந்து மணி அளவில் இருந்து இதுவரைக்கும் இப்பொழுது மணி மூ மணி ரெண்டரை மணி ஆகுது. இந்த ரெண்டரை மணி வரைக்கும் இது போல சார சாரியாக கூட்டம் கூட்டமாக மக்கள் வெள்ளம் வந்து கொண்டே இருக்கின்றார்கள். இதுவரையிலும் சுமார் ஒரு ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் இங்கே வந்திருப்பார்கள் என்பது அனைவருக்கும் தெரியும்.
இயன்றதை செய்வோம் என்ற தாரக மந்திரத்தை எங்களுக்கெல்லாம் கற்றுக் கொடுத்த எங்கள் கழக தந்தையின் அவர்களின் முதலாம் ஆண்டு குரு பூஜையை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து மக்களும் தொண்டர்களும் வருகை புரிந்து இந்த குரு பூஜை மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த வேளையில் வேலூர் மாநகர் மாவட்டத்தின் சார்பாக சுமார் முந்நூறுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு கேப்டன் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது.
கும்பகோணம் மாநகர மாவட்டத்திலேருந்து வந்திருக்கோம். இது வந்து நாங்கள் வந்து கேப்டனுக்காக வந்து நாங்கள் மட்டும் இல்லை, அன்றைக்கி கோடிக்கணக்கான தொண்டர்கள் வந்து அங்கே இங்கே இருந்து எல்லா ஊர்லேருந்து வந்திருக்காங்க. இது மாதிரி ஒரு நிகழ்வு எந்த ஒரு தலைவருக்கும் இனிமேல் நடக்க போகிறது கிடையாது. நல்ல ஒரு தலைவரை தமிழகம் தவற விட்டு விட்டது.
தஞ்சை வடக்கு மாவட்டம் குடந்தை மாநகரம் குடந்தை மேற்கு ஒன்றியத்திலிருந்து வந்திருக்கிறோம். நாங்கள் கேப்டனுடைய முதலாம் ஆண்டு குரு பூஜை விழாவில் கலந்துக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். உள்ளே போய் நாங்கள் கேப்டன் வழிபட முடியல, கூட்டம் அதிகமாக இருக்குது. அதனால் வெளியில் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். கேப்டனுடைய வழிபட்டுட்டு தான் போவோன்ட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் குடந்தை மேற்கு ஒன்றியத்திலேருந்து வந்திருக்கிறோம். கேப்டனை போல ஒரு நல்ல தலைவர் தமிழ்நாட்டில் இதுவரை பிறக்கவில்லை. அவர் புகழ் ஓங்குக என்று முடித்துக் கொள்கிறேன்.
தஞ்சை மாவட்டம் குடந்தை ஒன்றியம். நாங்கள் கேப்டன் உண்மையான விசுவாசி, உண்மையான தொண்டர்கள். கே யார் யாரோ ஆண்ட முதல்வர், ஆள போன முதல்வர் யார் இருந்தாலும் இந்த மாதிரி கூட்டத்தை பார்க்க முடியாது. எங்கள் கேப்டன் தெய்வம், தெய்வம், உண்மையான தெய்வம் எங்கே இருக்குது பார்த்தீங்களா? தெய்வம் இது மாதிரி எங்கேயும் நீங்கள் பார்த்துருக்க முடியாது. எங்கள் கேப்டன் தெய்வம், தெய்வத்தை பார்க்க இவ்வளோ கூட்டம் வந்திருக்கு. எவ்வளோ பேர் ஆண்டிருக்காங்க, யாருக்கும் இந்த மாதிரி உணவு அருந்த மாட்டாங்க, யாரும் கூட்டத்துக்க மாட்டாங்க. அவங்க பீச்சில் தான் இருப்பாங்க. பீச்சை பார்க்க போகிற மக்கள் தான் அவங்கள பார்க்க போவாங்க. இவங்க பார்க்க உண்மை உண்மையான தொண்டர்கள், உண்மையான கேப்டனை பார்க்க வராங்க. கேப்டன் வந்து உண்மையான தெய்வம். எங்கள் தெய்வத்தை பார்க்க எவ்வளோ கூட்டத்தை பார்த்துங்க. இல்லை உண்மையான தொண்டர்கள். எங்கள் கேப்டன் முதல்வர் ஆக வேண்டியது. இந்த வீணாக போன வீடியோ வந்து எங்கள் கேப்டனை கெடுத்துருச்சு. இல்லை எங்கள் கேப்டன் முதல்வர், இன்றைய முதல்வராக இருந்தால் அவர் எங்கேயோ கொண்டு போயிருப்பார் தமிழ்நாட்டை.
அந்த.